வணக்கம் நண்பர்களே. ஹுண்டாய் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் Venue காரை வந்து அப்டேட் பண்ணாங்க. புதிய தலைமுறை Venue காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அடுத்து Verna கார்லையுமே ஒரு அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. அதை பற்றியும் அதே மாதிரி TATA நிறுவனம் கர்வ் மற்றும் கர்வ் EV இந்த ரெண்டு மாடல்லையுமே புது Features வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், ஆடி நிறுவனம் Q3 மற்றும் Q3 sport back signature எடிஷனில் வந்து இப்போ நியூ Features வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நியூ வேரியண்ட் வந்திருக்கு, அதை பற்றியும், அதே மாதிரி TATA ஹரியர் மற்றும் சஃபாரியில் ஒரு புது விஷயம் வந்து வரப்போகுதுங்க. இதுக்காக தான் நிறைய பேர் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக Venue காரில் ஒரு 10 ஃபீச்சர் வந்து இருக்குங்க. இந்த Venue காருக்கு போட்டியாக இருக்கக்கூடிய mahindra 3XO காரில் அந்த Features வந்து இல்லை. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து Verna அப்டேட்டை நம்ம வந்து பார்த்துருவோம். Verna காரில் வந்து டுவல் ஸ்க்ரீன் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ண 2025 Venue மாடலில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே Verna கார்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் செட்டப்பை நமக்கு வந்து மாற்றுறாங்க. இன்டீரியரும் பார்த்தோம் அப்படின்னா டேஷ்போர்டு உட்பட எல்லா விஷயங்களுமே Venueல எப்படி அப்டேட் பண்ணாங்களோ அதே அப்டேட்டை இப்போ வந்து Verna கார்லையும் வந்து கொடுக்க போகிறாங்க. காஸ்மெட்டிக்காக இன்டீரியராக இந்த அப்டேட் மட்டும் வரப்போகுது. மற்றபடி 1.5 litre naturally aspirated petrol engine, அதேமாதிரி டர்போ பெட்ரோல் இன்ஜின், இந்த இன்ஜினில் அவங்க வந்து கை வைக்கல, தொடர்ந்து அதுவே கண்டினியூ ஆக போகுது. Verna ஆல்ரெடியே குளோபல் NCAPயில் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கின ஒரு காரு. அதேமாதிரி செடான் டைப் கார்களில் தொடர்ந்து நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரு. அதில் இப்போ புது அப்டேட்டும் வந்து வரப்போகுது. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா கர்வில் வந்து நமக்கு ஐசி இன்ஜின் மாடலும் விற்பனையில் வந்து இருக்குது. ஐசி இன்ஜின் பொறுத்த வரைக்கும் 14.55 லட்சத்துலேருந்து விற்பனையில் வந்து இருக்குது. இன்னொரு புறம் வந்து EV எடுத்துக்கிட்டோன்னா 18.49 லட்சத்துலேருந்து EV car வந்து விற்பனையில் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு வேரியண்ட்லையுமே பார்த்தீங்கன்னா சில புது Features வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து செகண்ட் ரோ சீட்டில் வென்டிலேஷன் வசதி வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ரியரில் விண்டோ சன் ஷேடு வந்து கொடுக்குறாங்க. ரியர் ஆர்ம் ரெஸ்ட்டில் வந்து கப் ஹோல்டரும் இன்டிகிரேட் ஆகி வர மாதிரி அந்த ஒரு ஃபீச்சரும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. லெதர் அப்போல்ஸ்ட்ரியும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு லைட்டர் லாலிட்பூர் கிரே டோன் வர மாதிரி பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி டேஷ்போர்ட்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் ஃபைபர் இன்சர்ட்ஸ் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து கேபினே வந்து ஒரு ப்ரீமியமாக மாறி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லணும். கர்வ் ஐசி இன்ஜின் மாடலில் வந்து டுவல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல் வசதி வந்து கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து EVயில் போனோம் அப்படின்னா நம்ம ரியரில் கோ பேசஞ்சருக்கு வந்து ஆன்டி ஸ்க்ராட்ச் ஃபுட் ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. விங்குடு ஹெட் ரெஸ்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி Features எல்லாமே வந்து புதுசாக ஆட் ஆயிருக்கு. இதை தாண்டி வந்து நமக்கு இன்ஜினில் வந்து எதுவும் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா இன்ஜின் வந்து சேம் தான். 1.2 litre turbo petrol engine, 1.5 litre diesel engine, 1.2 litre turbo petrol direct injection engine, இந்த இன்ஜின் வந்துடும். அதேமாதிரி வந்து EV வந்து இருக்குது. அடுத்த அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா ஆடி நிறுவனம் அந்த Q லைனப்பில் Q3 மற்றும் Q3 sport back signature line அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேரியண்ட்டை ரெண்டு நியூ மாடல் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் வந்து Q3 model பொறுத்த வரைக்கும் 52.31 லட்சத்துலையும் Q3 sport back signature line பொறுத்த வரைக்கும் 53.55 லட்சம் ரூபாயில் இந்தியாவில் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ இதில் முதல்ல அந்த சிக்னேச்சர் லைன் பேக்கேஜில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் புதுசாக வந்திருக்கு அப்படின்னா, இலுமினேட்டட் ஆடி அந்த ரிங்ஸ் வந்து இலுமினேட் ஆகும். நம்ம காருக்குள்ளே என்ட்ரி ஆகிறப்ப இலுமினேட் ஆகிற மாதிரி எல்இடி லேம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்டிங்டிவ் ஆடி டிகால்ஸ் வந்து வருது. டைனமிக் வீல் ஹப் கேப்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த லோகோ வந்து ஒரு பர்ஃபெக்டாக வந்து அலைன் ஆகி வர மாதிரி அதை வந்து மெயின்டைன் பண்ணும். அதேமாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பெடல் செட் வந்து கொடுக்குறாங்க. கேபின் ஃப்ராக்னன்ஸ் டிஸ்பென்சர் வந்து கொடுக்குறாங்க. மெட்டாலிக் கீ கவர் வந்து வருது. இந்த மாதிரி Features எல்லாமே நமக்கு வந்து புதுசாக ஆட் ஆகுது. இந்த சிக்னேச்சர் லைன் பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா பார்க் அசிஸ்ட் ப்ளஸ் அப்படிங்கிற வசதி ஆட் ஆகும். புதிய 18 இன்ச்சில் எஸ் டிசைனில் வர மாதிரி அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி போர்ட்ஸ் வந்து வருது. 12 வோல்ட் அவுட்லெட் வர மாதிரி ரியர் பேசஞ்சர்ஸ்க்கும் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி புதுசாக வந்து ப்ரொக்ரெசிவ் ரெட் கலர் வந்து எக்ஸ்டீரியராக வர மாதிரி புது பெயிண்ட் ஸ்கீமும் நமக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா டாடா சஃபாரி மற்றும் ஹரியர் இந்த ரெண்டு கார்லையுமே நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. டர்போ பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷன் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடல்லையுமே டீசல் இன்ஜின் மட்டும்தான் வந்துருக்கு, பெட்ரோலில் வந்து வரலை. வரப்போகுது வரப்போகுதுன்னு சொன்னாங்க. பட் வந்து டர்போ பெட்ரோல் இன்ஜினோட வரக்கூடிய மாடலை வந்து 2023 ஆட்டோ எக்ஸ்போலே ஷோ பண்ணாங்க. பட் இன்னும் லான்ச் ஆகலை. பட் இப்போ வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. டிசம்பர் 9ஆம் தேதி வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டாட்டா வந்து சியாரா அப்படிங்கிற காரையுமே விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த சியாரா கார் வந்து நவம்பர் 25ஆம் தேதி வரப்போகுது. அந்த சியாரா கார்லையுமே இதே சேம் இன்ஜின் தான் யூஸ் பண்ணியிருக்கதா வந்து சொல்கிறாங்க. இப்போ டீசல் இன்ஜினுக்கும் இந்த இன்ஜினுக்கும் என்ன சேஞ்ச் ஆகுது அப்படின்னா, நமக்கு பெட்ரோல் இன்ஜின் 1.5 லிட்டர், அதில் 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், 7 ஸ்பீடு டிசிடி வந்துடும். இதெல்லாமே டீசல்லையும் இருக்குது. பவரும் வந்து கிட்டத்தட்ட சேம் தான். பெட்ரோலும் வந்து 170 PS பவரையும் டீசலும் 170 PS பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். பட் டார்க்குன்னு வரப்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து 280 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். அதுவே டீசல் இன்ஜின் வந்து 350 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதை தாண்டி வந்து நம்ம டீசல் இன்ஜினில் இருக்க சில Features வந்து அப்படியே பெட்ரோல் இன்ஜின்லையும் வந்துடும். அதில் வந்து 12.3 இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், 10.25 இன்ச்சில் digital drivers display, ventilated front seat, dual zone auto AC, multi colour ambient lighting, wireless phone charger, 9 speaker JBL sound system, panoramic sunroof, powered tail gate, இந்த மாதிரி Features எல்லாமே நமக்கு வந்துடும். சேஃப்டிக்காக 6 ஏர்பேக் ஸ்டாண்டர்டாக வந்துடும். Electronic stability control, 360 degree camera, level 2 ADAS technology, இந்த Features எல்லாமே நமக்கு வந்துடும். அடுத்த ஃபைனல் அப்டேட் போனோன்னா ஹுண்டாய் வந்து Venue காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. நிறைய Features ஆட் பண்ணி தான் இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அந்த வகையில் இந்த கார் வந்து மகேந்திராவில் இருக்க 3XO காருக்கு நேரடி போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு காரு. இப்போ இந்த Venue காரில் இருக்க ஒரு 10 விஷயம் mahindra காரில் மிஸ் ஆகும். என்னென்ன அப்படின்னா, பெரிய இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து Venue காரில் வந்து கொடுக்குறாங்க. Dual curved 12.3 inch screens வந்து கொடுக்குறாங்க. பட் இதுவே இன்னொரு புறம் வந்து 3XO எடுத்துக்கிட்டோன்னா 10.25 இன்ச்சில் தான் ஸ்க்ரீன் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து சைஸ் வந்து பெருசாக நமக்கு வந்து Venue காரில் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா பெரிய டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே, இதுவுமே வந்து பெரிய சைஸில் வந்து கொடுக்குறாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ கர்வ்டு ஷேப்பில் 12.3 இன்ச்சில் டிஸ்பிளே நமக்கு வந்து வந்துடும். பட் இதுவே mahindra 3XO போனோம் அப்படின்னா 10.25 இன்ச்சில் தான் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரியரில் வந்து சன்ஷேடு வர மாதிரி ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து Venue காரில் வந்து இருக்குது. இது வந்து நம்ம ஒரு சன்லைட்லேருந்து நம்ம வந்து சேஃபாக ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து வெயில் நேரத்தில் மதிய நேரத்தில் ட்ராவல் பண்ணுறப்போ நமக்கு வந்து யூஸ் ஆகும். பட் இது வந்து 3XOல இந்த ஒரு ஃபீச்சர் வந்து கிடையாது. அடுத்து வந்து அடிஷ்னல் ஸ்பீக்கர் செட்டப்பும் Venue காரில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அந்த வென்யூவாக இருக்கட்டும் 3XOவாக இருக்கட்டும் ரெண்டுமே வந்து ஒரு ப்ரீமியம் பிராண்டட் சவுண்ட் சிஸ்டம் தான் வந்து கொடுக்குறாங்க. பட் இதில் வென்யூவில் வந்து 8 ஸ்பீக்கர் பாஸ் சவுண்ட் சிஸ்டம் வந்து வரும். அதுவே 3XO போனோம் அப்படின்னா 7 ஸ்பீக்கர் ஹர்மான் கார்டான் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஸ்பீக்கர் அடிஷ்னலாக நமக்கு வந்து வென்யூவில் வந்து வரும். அடுத்து பார்த்தோம்னா வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட்டு இந்த ஒரு வசதியும் வந்து கொடுக்குறாங்க. இப்போ புதுசாக லான்ச் ஆகிற எல்லா கார்கள்லையுமே இந்த ஃபீச்சர் வந்து ஸ்டாண்டர்டாகவே கொடுத்துட்றாங்க. Venue காரில் இந்த ஒரு ஃபீச்சர் வந்து இருக்குது. பட் 3XOல இந்த ஒரு ஃபீச்சர் வந்து கிடையாது. இப்போ இந்த நம்ம இந்தியா மாதிரி ரொம்ப ஹாட்டான கிளைமேட் இருக்கக்கூடிய ஏரியாக்களில் நமக்கு இந்த வசதி இருக்கிறதுனால டிரைவருக்கும் சரி ஃப்ரண்ட் பேசஞ்சருக்கும் சரி அவங்களுடைய சீட் பேஸு பேக் ரெஸ்ட் இந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா கூலான ஏர் வந்து சர்க்குலேட் ஆகுறதுனால ஒரு ட்ரிப்பெல்லாம் போகிறோம், ஒரு லாங் ரைட் போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து என்ஜாய் பண்ணி போக முடியும். அடுத்து வந்து பவர்டு டிரைவர் சீட் அந்த ஒரு வசதியும் வந்து கொடுக்குறாங்க. Venue காரில் வந்து 4 விதமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிரைவர் சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இதில் வந்து ரிக்ளைன் பண்ணுறது, அந்த ஸ்லைடிங் பண்ணுற ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே எலக்ட்ரிக்கலாக கொடுக்குறாங்க. ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் நமக்கு வந்து மேனுவலாக வந்து தராங்க. பட் இன்னொரு புறம் வந்து 3XOல போனோன்னா 6 விதமாக மேனுவலாக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் சீட் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ரிக்ளைனிங் ரியர் சீட் இந்த ஒரு வசதி. இந்த வசதியை பொறுத்த வரைக்கும் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய சீட்ஸை நமக்கு தேவை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் ரெக்ளைன் பண்ணி ஒரு லாங் ஜேர்னிலாம் போகிறோன்னா கம்ஃபர்டபுளாக போகலாம். பட் 3XOல வந்து ஃபிக்ஸ்டு சீட்டாக தான் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து சைட்லேயே வந்து பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து Venue காரில் வந்து வருது. பட் அதுவே வந்து நமக்கு 3XOல அது வந்து மிஸ் ஆகுது. ஜெனரலாக 3XO Venue ரெண்டுலேயுமே வந்து ஃப்ரண்ட் ரியரில் ரெண்டுமே சென்சார்ஸ் வந்து கொடுப்பாங்க. பட் அடிஷ்னல் இந்த சைடில் சென்சார்ஸ் கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பான ஒரு இடத்துல டைட் பார்க்கிங் ஸ்பாட்லலாம் வந்து நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். அடுத்து வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் மோட்ஸ், இது வந்து ஸ்னோ, மட்டு, சாண்ட் அப்படின்னு 3 மோட்ஸ் வந்து Venue காரில் வந்து கொடுக்குறாங்க. பட் இதுவே வந்து 3XOல பார்த்தோம்னா அந்த மோட்ஸ் வந்து நமக்கு வராது. அடுத்து வந்து பெடல் ஷிஃப்டர்ஸு, இப்போ ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஸ்டியரிங் வீல்லேருந்து கையை எடுக்காமலே மேனுவலாக வந்து கியர் சேஞ்ச் வந்து நம்மளால் வந்து பண்ண முடியும். பட் 3XOல இந்த ஒரு ஃபீச்சர் வந்து கிடையாது. அதேமாதிரி ப்ரைஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா Venue பொறுத்த வரைக்கும் 7.90 லட்சத்துலேருந்து 15.5 லட்சம் ரூபாய் விலையில் விற்பனையில் இருக்குது. 3XO பொறுத்த வரைக்கும் 7.28 லட்சத்துலேருந்து 13.43 லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் விற்பனையில் இருக்குது. நன்றி.